Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ஒரு எக்ஸாம் நடக்குது. அதில் வந்து மொத்தமாக நானூற்றி எண்பது பேர் கலந்துக்கிறாங்க. அதில் பெண்களில் எண்பத்தி ஐந்து சதவிகிதமும் ஆண்களில் எழுபது சதவிகிதமும் பாஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து பர்சன்டேஜ் பார்த்தா எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெறாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆண்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாமில் கலந்துக்கிட்ட ஆண்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதை வந்து நம்ம ஆண்களின் எண்ணிக்கையை சம் எக்ஸ்ன்னு வச்சுக்கிடலாம். அப்போ பெண்களின் எண்ணிக்கை என்னவா இருக்கும்? மொத்தமாக எத்தனை பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க? நானூற்றி எண்பது பேர். அதில் எக்ஸ், அதாவது ஆண்களின் எண்ணிக்கையை கழிச்சிட்டா பெண்களின் எண்ணிக்கை கிடச்சிருமா? ஸோ அப்போ நம்ம ஆண்களின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு வச்சனால பெண்களின் எண்ணிக்கை என்னென்னு கிடச்சிருக்கு? நானூற்றி எண்பது மைனஸ் எக்ஸ்ன்னு கிடச்சிருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? பெண்களில் எத்தனை சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெ பெற்றிருக்காங்கன்னா எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ். பெண்களில் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ். இதை எப்படி எழுதலாம்? நம்ம பெண்களின் எண்ணிக்கை என்ன வச்சுருக்கோம்? நானூற்றி எண்பது மைனஸ் எக்ஸு. ஸோ அப்போ இத்தனை பேரில் இதனுடைய எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்னு எழுதிக்கலாமா? தேர்ச்சி பெற்றவர்களின் எண்ணிக்கை பெண்களில். இதே மாதிரி ஆண்களில் எழுபது பர்சன்டேஜ் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சேம் தான். நம்ம என்னென்னு வச்சுருக்கோம்? எக்ஸு. ஸோ அப்போ எக்ஸின் எழுபது பர்சன்டேஜ். இது வந்து ஆண்களில் பாஸ் பண்ணவங்களோட எண்ணிக்கை. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து அதனுடைய தேர்ச்சி சதவிகிதம் எவ்வளவா இருக்குது? எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ். அதை எப்படி எழுதலாம்? மொத்தமாக எத்தனை பேர்? நானூற்றி எண்பது. இதனுடைய எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ்னு எழுதலாமா? இப்போ வந்து இது வந்து பெண்கள், இது வந்து ஆண்கள். இது வந்து எப்படின்னா பெண்களையும் ஆண்களையும் கூட்டி கிடைக்கக்கூடிய தேர்ச்சி சதவிகிதம் பெற்றவர்களின் எண்ணிக்கை. ஸோ அப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டா இதுக்கு ஈக்குவலாக இருக்குமா? அப்போ இது எப்படி எழுதலாம்? நானூற்றி எண்பது மைனஸ் எக்ஸ் இன்ட்டு எண்பத்தி அஞ்சு பை நூறுன்னு எழுதலாமா? இதையும் ஆண்களில் எழுபது பர்சன்டேஜ் பெற்றவர்களின் எண்ணிக்கை என்னன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், எக்ஸின் எழுபது பர்சன்டேஜ். இதை எப்படி எழுதலாம்? எக்ஸ் இன்ட்டு எழுபது பை நூறுன்னு எழுதிக்கிடலாம். இப்போ இந்த ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? நானூற்றி எண்பதின் எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும். அதை எப்படி எழுதலாம்? நானூற்றி எண்பது இன்ட்டு எழுபத்தஞ்சு பை நூறு. ஸோ இப்போ இந்த நூறை ரெண்டு பக்கமும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். மிச்சம் என்னென்ன இருக்குது? இதை உள்ளே கொண்டு மல்டிப்ளை பண்ணிடலாமா? Minus eighty five into X, இங்கே என்ன இருக்கும்? Seventy into X is equal to four hundred and eighty into seventy ஃபைவ்னு இருக்குமா? ஸோ அப்போ எயிட்டி ஃபைவ் எக்ஸில் செவன்ட்டியை கழிச்சா என்ன கிடைக்கும்? மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் is equal to, இதை இந்த சைட் கொண்டு போயிடலாம்.
மைனஸ் நானூற்றி எண்பது இன்ட்டு எண்பத்தி அஞ்சு. அப்போ இப்போ இது எப்படி ஆகும்? இந்த நானூற்றி எண்பதை வெளியில் எடுத்துடலாமா? ஸோ உள்ளே என்ன இருக்குது? செவன்ட்டி ஃபைவ் மைனஸ் எயிட்டி ஃபைவ்னு இருக்குது. இது எப்படி எழுதலாம்? நானூற்றி எண்பது இன்ட்டு மைனஸ் பத்துன்னு ஆகுமா? ஸோ இந்த ரெண்டு மைனஸையும் நம்ம அடிச்சிடலாம். அப்போ எக்ஸ் is equal to என்னன்னு கிடைக்கும்? Four hundred and eighty divided by இந்த டென்னையும் நம்ம சேர்த்துக்கிடணும், டிவைடட் பை ஃபிஃப்டீன். இதை அடிக்கலாமா? இதையும் அடிக்கலாம். ஸோ அப்போ முந்நூற்றி இருபது. அப்போ எக்ஸ் is equal to முந்நூற்றி இருபது. அப்போ ஆண்களின் எண்ணிக்கை வந்து முந்நூற்றி இருபது. ஸோ இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஆண்களின் எண்ணிக்கை தானே கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த எக்ஸாமில் கலந்துக்கிட்ட ஆண்களின் எண்ணிக்கை எவ்வளவுனா முந்நூற்றி இருபது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை subscribe பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.